மாட்டாங்க. இந்த பத்து பத்து கொடையார்பட்டி கலாராணி பாஸ்கர் செட்டியார் மாடு.
வெள்ள போயா
அழகுடா அழகுடா, சூப்பர் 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 சூப்பர். ஏய் ஏய், சும்மா தம்பி மாடு தம்பி, மாடுகார தம்பி சும்மா அருமையான புள்ளி, அருமையான புள்ளி விடுறாங்க.
வெள்ளி காசு. இந்த மாதிரி சிவன் வெள்ளி காசு
மாடு முடி மாடு
ஒரு கட்டிலியா? இந்த மாதிரி ஜீவன் வெள்ளி காசு ஒரு கட்டில் இல்லையா?
தேசிய கீழே ஏபிகே பழனியன் மாடியா. டை டை வீரர்களே டை சூப்பரா மாற புல்லட்டு மாற புல்லட்டு மாடு வெட்டி விட்டது. ஆர் செல்வம் தொண்டமானவர். அண்ணே கொஞ்சம் தள்ளி இருக்கலே அண்ணே. ஏழு ஓ மாடு உச்சாணி ஐயனார் கோயில் மாடு.
முட்டாள்.
சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது. Super super super. ஏய் ஏய், சும்மா தம்பி மாடு தம்பி, மாடுகார தம்பி சும்மா அருமையான புள்ளி, அருமையான புள்ளி விடுறாங்க.
வெள்ளி காசு. இந்த மாதிரி ஜீவன்
வீரர்களே டை சூப்பரா மாற புல்லட்டு மாற புல்லட்டு மாடு வெட்டி விட்டது. தள்ளி இருக்கலே அண்ணே. ஏழு ஓ.
முட்டாள்.